Mentor-mentee முறையை அமல்படுத்த பகடிவதை தடுப்பு மீதான வட்டமேசை மாநாட்டில் பரிந்துரை. Hannah Yeoh தகவல். கடும் புயலால் பாதித்த 4 பள்ளிகள் உடனடி பழுது பார்க்க கல்வி அமைச்சு நடவடிக்கை. DAP கட்சியின் ஊடகவியலாளர்களுடனான தீபாவளி உபசரிப்பு. இந்தியர்களின் தங்க கையிருப்பு $3.8 டிரில்லியன், இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு சமம். உலக முதலீட்டாளர்கள் அதிர்ச்சி. Mentor mentee வழிகாட்டி முறையை ரக்கான் மூடா திட்டத்தில் அறிமுகப்படுத்துவது குறித்து இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சு பரிசீலித்து வருகிறது. இன்று காலை புத்ராஜெயாவில் பகடிவதை தடுப்பு தொடர்பில் நடைபெற்ற இளைஞர் வட்டமேசை மாநாட்டில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டது. இளம் வயது இளைஞர்கள் மற்றும் தொழில்முறை பணியாளர்கள் இளைஞர்களுக்கு வழிகாட்டியாகவும் சிறந்த முன்மாதிரியாகவும் செயல்பட இந்த Mentor-mentee முறை வழிவகுக்கும் என்றார் அவர். ஆனால் இந்த வழிகாட்டிகள் அனைவரும் முன்கூட்டியே உரிய பயிற்சி பெற வேண்டியது அவசியமாகும். தவறான யோசனைகள் நிலைமையை மோசமாக்கிவிடும் என அவர் எச்சரித்தார்.
Poin yang paling menarik daripada kumpulan NGO adalah betapa pentingnya satu mentoring system yang melibatkan golongan belia yang lebih tua. Mentoring system seperti abang dan kakak. Okay, dan professional youth worker. Professional youth worker telah dicadangkan supaya diwujudkan segera. Contoh yang saya dengar tadi adalah bagaimana kita perlukan lebih banyak mentoring system. Saya rasa mentoring system ini menarik kerana melibatkan golongan lain yang boleh membantu. Kalau kita hanya bergantung kepada guru ataupun PIBG, kebanyakan mereka mempunyai tanggungjawab asas. Okay, dan mungkin tak ada masa untuk luangkan masa untuk kes-kes spesifik.
மாநாட்டில் பகடிவதை பிரச்சினையை எதிர்கொள்ள பல தரப்பினரின் பல்வேறு பரிந்துரைகளை முன்வைக்கப்பட்டன. அவை அனைத்தும் நாட்டில் பகடிவதை பிரச்சினையை துடைத்தொழிக்கும் முயற்சியில் கல்வி அமைச்சு மற்றும் சட்ட சீர்திருத்த அமைச்சுக்கும் உதவியாக இருக்கும் என Hannah Yeoh கூறினார். இவ்வேளையில் பகடிவதையை தடுக்கும் பொறுப்பு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மீது மட்டுமே திணிக்கப்படக்கூடாது. மாறாக அரசு சாரா இயக்கங்களும் பயிற்சி பெற்ற இளைஞர்களும் தங்கள் பங்கை ஆற்ற வேண்டும் என்றார் அவர். இதனிடையே ஆசிரியர்களுக்கான மரியாதை மற்றும் அவர்களுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்குவது பற்றியும் பரிந்துரைகள் வலுவாக முன்வைக்கப்பட்டன. ஆனால் சில இளைஞர்களோ மரியாதை என்பது சம்பாதிக்கப்பட வேண்டியது, தானாக கிடைக்கக்கூடியது அல்ல என வாதிட்டதாக Hannah Yeoh குறிப்பிட்டார். மாநாட்டின் பரிந்துரைகள் அடுத்த 2 முதல் 3 வாரங்களில் அமைச்சரவை கூட்டத்தில் அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட உள்ளன.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
சிலாங்கூர் துலோ பங்லிமா காராங்கில் நேற்று மாலை வீசிய பலத்த புயலால் 4 பள்ளிகள் சேதமடைந்துள்ளன. SMK Sijangkang Jaya, SK Sijangkang Jaya, SK Kampung Medan, SK Jalan Tanjong ஆகியவையே அப்பள்ளிகளாகும். கூரைகள் பறந்து வகுப்பறைகள் சேதமாகி சில இடங்களில் கட்டடத்தின் பாதுகாப்பும் பாதிக்கப்பட்டது. பறந்த தகடுகள் மற்றும் பலகைகள் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சுற்றுப்புற மக்களுக்கு அபாயத்தை உருவாக்கியதாகவும் கூறப்பட்டது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட பள்ளிகளில் உடனடி பழுதுபார்ப்பு பணி மேற்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு உறுதியளித்துள்ளது. தொழில்நுட்ப மதிப்பீடு குழு ஏற்கனவே சம்பவ இடங்களுக்கு அனுப்பப்பட்டு சேதங்கள், செலவு திட்டம் மற்றும் கால அளவை கணக்கிடும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இவ்வேளையில் கற்றல் கற்பித்தல் தடையில்லாமல் தொடர சில வகுப்புகள் தற்காலிக அறைகள் அல்லது மாற்று இடங்களுக்கு மாற்றப்படும் வாய்ப்பும் உள்ளதாக KPM கூறியது. இச்சம்பவத்தை அடுத்து பள்ளிகளின் பாதுகாப்பை மதிப்பீடு செய்யும் ஆய்வறிக்கையும் விரைவில் சமர்ப்பிக்கப்படும். வானிலை மாற்றங்கள் தொடர்பான முன்னெச்சரிக்கையை உறுதி செய்வதே இந்நடவடிக்கையின் நோக்கமாகும். நேற்று வைரலான வீடியோக்களில் காற்று சுழன்று சுழன்று அடித்தது பெரிய சூறாவளி போன்றதொரு நிலையை நினைவுபடுத்தியது குறிப்பிடத்தக்கது.
மனதின் இருள் அகலட்டும்,
அன்பின் ஒளி பெருகட்டும்,
வெற்றிகள் மலரட்டும்,
மகிழ்ச்சி எங்கும் பெருகட்டும்.
எங்கள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஜனநாயக செயல் கட்சியான DAP-யின் தலைமை செயலாளர் ஆந்தனி லோக் தலைமையில் நேற்று தமிழ் ஊடகங்களுக்கான தீபாவளி விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. செந்தூல் ஜெய்ப்பூர் மஹால் உணவகத்தில் நடைபெற்ற இந்த விருந்தில் வணக்க மலேசியா, மலேசிய நண்பன், மக்கள் ஓசை, தமிழ் மலர், தமிழ் ஊடகவியலாளர்களுடன் மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் என ஊடகத்துறையை சேர்ந்தவர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஊடகவியலாளர்களுடன் நல்ல நட்புறவு மற்றும் புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளும் நோக்கத்தில் ஆண்டுதோறும் தீபாவளி விருந்து உபசரிப்பில் அதிகமான ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டது குறித்து மகிழ்ச்சி அடைவதாக ஆந்தனி லாக் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் பப்பராய்டு, கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவ், பினாங்கு ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN Rayar மற்றும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
பத்திரிகையாளர்கள் தான் வந்து எங்களோட கண்ணும் காதும் மக்களுக்கு சேர வேண்டிய விஷயங்கள், குறிப்பாக தகவல்கள் வந்து உரிய நேரத்தில் ஆன் டைம் வந்து போய் சேர்றது உங்களால தான். ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த இயக்கத்திற்கு, குறிப்பாக இந்தியர்களின் பத்திரிகையாளர் இயக்கத்திற்கு வந்து மத்திய அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கம் என்னோட NRMLC தொகையோட நான் அப்ரூவ் பண்ணி வச்சிருக்கேன். ஏன் நான் சொல்றேன்னா வந்து இன்றைக்குள்ள அரசாங்கம் நாம் முன்னெடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வந்து கண்டிப்பாக பத்திரிகை வாயிலாக நீங்கள் தான் வந்து கிராமத்தில் மற்றும் அனைவருக்கும் போய் சேர்க்க வேண்டும்.
குறிப்பாக எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இருகரம் கூப்பி நன்றி சொல்கின்றேன். குறிப்பாக இந்திய சமுதாயத்தை பொறுத்தவரையில எது செய்தாலும் 10 பேர் 9 பேர் நல்லது சொன்னா கூட ஒருத்தர் இருவர் வந்து தவறு சொல்வது இயல்பு. இருந்த போதிலும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து நாம் செய்கின்ற சிறு சிறு பணிகளை நீங்கள் பெருசாக்கி வானொலி மூலியமாக தெரியப்படுத்துறது ஒரு முக்கியமான அங்கம். குறிப்பாக தமிழ் பத்திரிகை அது மட்டுமல்லாமல் வணக்கம் மலேசியா, திசைகள், மக்கள் ஓசை, எல்லா பத்திரிகையாளர்களும் தமிழ் நேசன், ஏதோ பத்திரிகையில சொல்லாம இருந்தா மன்னிச்சிங்க. ஆனால் இருந்த போதிலும் இந்த இந்திய குறிப்பாக இந்திய சமுதாய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நாம் செவிமடுத்து அந்தந்த இடத்துல நாம் இறங்கி எங்களால் முடிந்த அளவு அரசாங்கத்து மூலியமாகவும் நாம் இந்த சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம் என்று நீங்கள் எடுத்து உரைப்பது மிக்க முக்கியமான ஒரு அங்கம்.
இன்றைக்கு வந்து ஊடகம் வந்து எழுத்துத்துறை போய் பத்திரிகை எழுது போய் இன்னைக்கு வந்து எல்லாமே ஆன்லைன் துறை வந்துருச்சு. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அதுக்கெல்லாம் முன்னுக்கு சொல்கிறேன். இந்த தமிழ் பத்திரிகையாளர்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்தியர்களிடம் புரட்சி ஏற்பட்டிருக்காது. தமிழ் பத்திரிகையாளருடைய பேனா இல்லைன்னா கண்டிப்பாக இன்றாப் என்று ஒன்று எழுந்திருக்காது. அதே போல தமிழ் பத்திரிகையாளரோட அந்த தைரியம் இல்லைன்னா கண்டிப்பாக 2008 இந்தியர்களுடைய மிகப்பெரிய மனமாற்றம் நடந்திருக்காது.
தீபாவளியை முன்னிட்டு நெடுஞ்சாலை பயனர்களுக்கு மடானி அரசாங்கம் அறிவித்த 50 விழுக்காடு டோல் கட்டணம் கழிவு உட்பட பல்வேறு சலுகைகளை மக்களுக்கு கொண்டு செல்வதில் ஊடகங்கள் ஆற்றி வரும் பங்கை அங்கீகரிக்கும் வகையில் இந்த விருந்து நடத்தப்பட்டதாக அந்தோணி லோக் கூறினார்.
Ini dapat memberikan satu maklumat yang baik kepada seluruh pembaca-pembaca dekat luar sana. Saya tak nak ucap panjang. Kita harap satu Sambutan ini dan juga majlis ini ialah untuk bersama-sama kita secara santai untuk bersama-sama meraikan ketibaan perayaan sambutan Hari Deepawali. Jadi di sini saya mewakili Ibu Pejabat DAP ingin merakamkan selamat Hari Deepawali kepada semua kawan-kawan daripada masyarakat kaum India. Deepawali Nalvarthukkal.
மக்கள் மற்றும் அரசாங்கத்திற்கும் நல்லதொரு நட்புறவு பாலமாகவும் ஊடகங்கள் இருந்து வருவதாகவும் இந்த நிலை தொடர வேண்டும் என ஆந்தனி லாக் கேட்டுக்கொண்டார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
பேரா ஈப்போவில் உள்ள பள்ளி ஒன்றில் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடும் விருந்துபசரிப்பு நிகழ்வில் மதுபானம் வழங்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் உடனடி விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாரிட் நாடாளுமன்ற உறுப்பினர் உஸ்தாத் மொஹமட் இஸ்மி மர்தாயிப் கோரியுள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் அந்த பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் ஏற்பாடு செய்த விருந்தில் சுமார் 800 பேர் கலந்து கொண்டதோடு மதுபானங்களும் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பள்ளிகள் ஒழுக்கம், குணநலன் மற்றும் அறிவை வளர்க்கும் இடமாக இருக்க வேண்டுமே தவிர மதம் மற்றும் கல்வி மதிப்புகளுக்கு எதிரான நிகழ்ச்சிகள் நடைபெறும் இடமாக இருக்கக்கூடாதென்று அவர் குறிப்பிட்டார். பள்ளிகளில் மதுபானம் தொடர்பான எந்த ஒரு நிகழ்வுக்கும் பள்ளி நிர்வாகம் அனுமதி வழங்கக்கூடாது என்றும் இது கல்வி நிறுவனத்தின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் ஆபத்தான முன்னுதாரணமாக அமையும் என்றும் அவர் மேலும் எச்சரித்தார். 2018ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட கல்வி அமைச்சின் சிறப்பு சுற்றறிக்கையின்படி பள்ளிகள் மதுபானம், சிகரெட் மற்றும் சூதாட்ட நிறுவனங்களிடம் இருந்து நன்கொடை பெறக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு இந்த சம்பவம் குறித்து முழுமையாக விசாரித்து நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் மற்றும் அனுமதி வழங்கிய பள்ளி நிர்வாகத்தின் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மனதின் இருள் அகலட்டும்,
அன்பின் ஒளி பெருகட்டும்,
வெற்றிகள் மலரட்டும்,
மகிழ்ச்சி எங்கும் பெருகட்டும்.
எங்கள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
உலக முதலீட்டாளர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் மோர்கன் ஸ்டான்லி வெளியிட்ட புதிய அறிக்கையில் இந்திய குடும்பங்கள் தற்போது சுமார் 35,000 டன் தங்கம் வைத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதன் மதிப்பு மட்டும் 3.8 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் என கூறப்படுகிறது. இந்த மதிப்பு இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்புக்கு இணையாக இருப்பது மேலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை தங்கம் இந்திய கலாச்சாரத்திலும் பொருளாதாரத்திலும் எவ்வளவு ஆழமாக வேரூன்றி உள்ளது என்பதை காட்டுகிறது. தங்கத்தின் விலை உயர்வு, தலைமுறை வழியாக வந்த முதலீட்டு பழக்கங்கள் மற்றும் பாதுகாப்பு மனப்பாங்கு ஆகியவை இந்திய குடும்பங்களை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தங்கத்தில் செல்வம் சேர்க்க வைத்துள்ளன. உலகம் முழுவதும் பொருளாதார அசாதாரண நிலைக்கு மத்தியில் தங்கம் இந்தியர்களுக்கு நம்பிக்கையின் சின்னமாகவும் நிதி பாதுகாப்பின் அடையாளமாகவும் திகழ்வதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர்.